இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு கத்தி தான் வாங்கியிருக்கேன். இதோட ரேட்டு வந்து பார்த்தோம்னா ரொம்ப கம்மி. சொல்லணும்னு தோணுச்சு. இது வந்து நிறைய இதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். சமையலுக்கு தான் மெயினா. நான் எதுக்கு இதை வாங்கினேன்னு கேட்டீங்கன்னா, இங்கே சென்னையில் வண்டி ஓட்டுறதுனால ரூம்ல வந்து சமைப்போம், நம்மளா சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்றதுக்காண்டி, அது போக வீடியோ எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது ரொம்ப கம்மியான பிரைஸுங்க, நம்பவே முடியல. கத்தியை பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து எடுத்தோம், இது ஒன்று கொடுத்துருக்காங்க. மீடியம் சைஸ் காய்கறி எல்லாம் வெட்டலாம். மூணு டைப் ஆஃப் கொடுத்துருக்காங்க. பிரிச்சு காமிக்கிறேன். என்னால் நம்பவே முடியலங்க. இருநூறு ரூபா, அதுவும் டோர் டெலிவரி. கத்தி ஷார்ப்பை பாருங்க. உண்மையிலேயே கட் பண்ணி பார்த்தேன், நல்லா ஷார்ப்பாக தான் வெட்டுது. அடுத்தது இது பிராண்டு பாருங்களேன். பிராண்ட் நேம் இங்கேயே வந்து இருக்காங்க பாருங்க. இது ரெண்டு மூணுக்குமே வந்து உர கொடுத்துருக்காங்க. இதுதான் பயங்கரமா இருக்கு. உண்மையிலேயே செம்ம ஷார்ப்பா தான் இருக்கு. இது எதுல வாங்கினேன்னு கேட்டீங்கன்னா அமேசான்ல தான் வாங்கினேன் நானு. உங்களுக்கு வேணும்னாலும் வாங்கிக்கோங்க, ரொம்ப கம்மி தான். முடிஞ்சா அதோட லிங்கை வேணா நான் கீழே கொடுக்குறேன். ஓகே, வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம்.